மீட்டிங் ஒரு பன்னெண்டு மணிக்கு போனோம். விஜய் பார்க்கணும்னு பையன் ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு பன்னெண்டு மணிக்கு போயிருந்தோம். மீட்டிங் போயிருந்தோம். ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து போயிருந்தோம். பதினஞ்சு பேர்கிட்ட எல்லாம் சேர்ந்து ஒரே டெம்போவில் தான் போயிருந்தோம். ஈவினிங் ஒரு ஆறரை மணி வரலும் தெரில. அதுக்கு மேலே கொஞ்சம் கூட்டம் வர ஆரம்பிக்கவும் நாங்கள் வெளியே வந்துட்டு இருந்தோம். திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆகவும் எல்லாம் கீழே தள்ளி விட்டு எல்லாம் மேலே விழுக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் மேலேயும் விழுந்துட்டாங்க, பையனும் கீழே விழுந்துட்டான். இது நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கரண்ட் வந்ததுக்கு அதுக்கப்புறம் நாங்கள் எந்திரிக்கிறப்ப பையனை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டாங்க. நான் மட்டும் எந்திரிச்சு உள்ளே ஒரு குழந்த இருந்துச்சு. அந்த குழந்தைய தூக்கிட்டு கொண்டு வந்து போலீஸ்கிட்ட கொடுத்துட்டு எனக்கு மயக்கம் வரவும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டாங்க. தம்பி அப்போலோவில் இருந்தான், நான் அமராவதி ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் என் தம்பி வந்து தெரிஞ்சவங்க மூலிமா தம்பி அங்கே இருக்கான்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தோம். பார்த்தோன்னே இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஹெச் கூப்பிட்டு போனோம். கூப்பிட்டு போனதுக்கப்புறம் இறந்துட்டான். அன்றைக்கி ஃபுல் டே அங்கே தான் இருந்தோம். அடுத்த நாள் அவங்க அப்பா வந்தார். அங்கே பாலமாபுரம் மயானத்துக்கு தான் வந்திருந்தார். வந்துட்டு பார்த்தோன்னே ஓடி போயிட்டார், நிற்கவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை. இந்த நியூஸ் பார்த்து தான் இந்த மாதிரி கேஸ் போட்டிருக்கான்றதே தெரியும். மத்தபடி பையன் பிறந்ததுலேருந்து அவனையும் பார்த்ததில்ல. அம்மா தம்பி இவங்க தான் வளர்க்குறாங்க. நாலு பிள்ளைங்க இருக்காங்க. கூலி வேலைக்கு போய் தான் பையனையும் வளர்த்தாங்க, என்னையும் பார்த்துக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணதுலேருந்தே எனக்கும் என் பையனுக்கும் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. டார்ச்சர், கல்யாணம் பண்ணி அடித்து டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதனால நாங்கள் தனியாக வந்துட்டு அம்மா தான் பாத் அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் இப்போ எதனால் கேஸ் போட்டிருக்காருன்னு என் ஒன்றும் புரியல. டிவிகே சைட்லேருந்து ஃபோன் பண்ணி இது மாதிரி அமௌண்ட்டுக்காக போட்டிருக்காருன்னு சொல்கிறாங்க. சிஐடி ஒருத்தர் வந்தார், அவரு சொன்னார் அமௌண்ட்டுக்காக இது பண்ணி போட்டிருக்காருமா அப்படின்னு. பையனோட வயசு கூட தப்பாக பதிமூணு வயசுன்னு சொல்லி தப்பாக கொடுத்துருக்காங்க. நான் பையனுக்கு ஒன்பது வயசு தான் ஆகுது. இவ்வளோ கேவலமாக இன்னொரு மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அதுக்கு ப்ரூஃப் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அதை சப்மிட் பண்ணுவோம், கிடைச்சோன்னே சப்மிட் பண்ணுவோம். அவருக்கோ பையனுக்கோ எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது.
இப்போ கேஸை மேடம், இப்போ உங்களுக்கு வேறு ஏதாவது கோரிக்கை இருக்கா மேடம்?
பையனுக்கு அப்பான்னு சொல்கிறதுக்கே அவனுக்கு வந்து தகுதி இல்லை. நாங்கள் வைக்கிற கோரிக்கை அது மட்டும்தான். அவன் அப்பான்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. இத்தனை வருஷம் வரல பையனுக்காக என்ன படிக்கிறான், என்ன பண்ணுறான், என்ன ஏ அவன் எப்படி இருப்பான், எதுவுமே அவனோட இது எதுவுமே அவனுக்கு தெரியாது. இப்போ ஏன் பையன்னு சொல்லி வரணும்? அப்பான்ற ஒரு அத்தாரிட்டி அவனுக்கு கிடைக்கக்கூடாது. அது மட்டும்தான் எங்களோட கோரிக்கை.
கடைசி எப்போ மேடம் இறந்த தம்பி வந்து பார்க்க வந்தாரா ஏதாவது?
இறந்தோன்னா அந்த சுடுகாட்டுக்கு வந்துட்டார். வந்து பார்த்தோன்னே ஓடி போயிட்டாங்க, நிற்கவே இல்லை. போனதுக்கப்புறம் வரவே இல்லை. காரியம் பண்ணது, பையனுக்கு கொல்லி வச்சது எல்லாமே நான் தான் பண்ணணும். நாங்கள் தம்பிங்க நாங்கள் தான் பண்ணணும். அவர் அதுக்கு கூட பக்கத்தில் இல்லை. இப்போ ஏன் கேஸ் போட்டிருக்காரு? அப்போ பையன் இல்லை, இப்போ என்ன பையன், எதுக்காக போட்டிருக்காரு? அது மட்டும்தான் என்னோட கோரிக்கையாக இருக்குது. அப்பான்னு சொல்லக்கூடாது எனக்கு, அது மட்டும்தான்.